ஹலோ ஹலோ, இந்த பிளேயர்ஸ்லாம் ப்ளே பண்ணிட்டு அப்படியே கிரவுண்டு வெளில போயிடுங்க.
ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
அவுட்ரு வேற பிடிங்க, அவுட்டா கழட்ட சொல்லிட்டேன். நான் அந்த பையன் வேற போயிட்டான் மேல.
சொல்றா டேய்.
எங்கள் கபடி போட்டிக்கு வருகை தந்து எங்களை சிறப்பித்த அனைத்து வீரர்களுக்கும் விழாக்குழு சார்பாகவும் எங்கள் கமிட்டி சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து விளையாட்டு வீரர்களும் விழா மேடைக்கு வரவும். பரிசளிப்பு நடைபெற இருக்கிறது. அனைத்து விளையாட்டு வீரர்களும் விழா மேடைக்கு வரவும். முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு மற்றும் நான்காம் பரிசு பெற்ற அனைத்து விளையாட்டு வீரர்களும் விளையாட்டு மேடைக்கு வரவும். அப்படியே கொஞ்சம் அப்படியே 4 டீம் உள்ள வந்துங்கயா. First, second, third, fourth.
தெரியுது, நல்லா இல்ல.
ஆனா இந்த ரெண்டு டீம் ஹலோ, இந்த இரண்டாம் பரிசு மற்றும் நான்காம் பரிசுக்கான டீம் இன்னும் உள்ள வரல. கொஞ்சம் அந்த டீம் உள்ள வாங்க. 4 இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு ரெண்டுமே ஒண்ணா இருக்கீங்களா? அதுதான் நானும் சொன்னேன். முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, நான்காம் பரிசுக்கான டீம். இரண்டாம் பரிசு பெற்ற அணிகள் உள்ளே வரவும், இரண்டாம் பரிசு பெற்ற அணி வீரர்கள் விளையாட்டு மைதானத்திற்கு வரவும், இரண்டாம் பரிசு பெற்ற அணி வீரர்கள் விளையாட்டு மைதானத்திற்கு வரவும். 2 நாட்களாக அடாது மழையிலும் விடாது நடைபெற்ற கபடி போட்டியில் சீரோடும் சிறப்போடும் விளையாடி நூலிழையில் வெற்றி வாய்ப்பை தவறவிட்டு முதல் பரிசு, இரண்டாம் பரிசு தவறவிட்டு நான்காம் பரிசு பெற்ற வக்கீல் பால்ராஜ் பிரதர்ஸ் கபடி குழு விராலிமலை அவர்களுக்கு எங்கள் ஊர் சார்பாக, எங்கள் கமிட்டி சார்பாகவும் நான்காம் பரிசு அதற்கான நினைவு கோப்பையும் வழங்கப்படுகிறது.
கால் சுளுக்கு மாதிரி இருக்கு.
ஊர் முக்கியஸ்தர்கள் இருக்கிறவங்களும் வாங்க, ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு இருக்கிற அவசியம் இல்லை. இது நம்ம மேட்ச், நீங்களாம் வரலாம், உள்ள வாங்க, உள்ள வாங்க.
கால் பிடிச்சிருந்தா தான் ஏறி தங்கியிருக்கேன். சேரை கொடுங்கண்ணே. நம்பர் கேட்குறாங்க உங்க நம்பரு.
பசங்க ஏய் தம்பி எல்லாம் கை தட்டுங்களா ஜோரா. நான்காவது பரிசு பெற்று நமது ஊருக்கு பெருமை சேர்த்த வக்கீல் பால்ராஜ் பிரதர்ஸ் விராலிமலை அணியினருக்கு எங்கள் விழா கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில்
மூன்றாவது பரிசு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கபடி குழு வளம்பக்குடி அணியினருக்கு எங்கள் ஊர் சார்பாக மூன்றாவது பரிசு அதற்கான நினைவு கோப்பை வழங்கப்படுகிறது. மூன்றாம் பரிசு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கபடி குழு வளம்பக்குடி அவர்களுக்கு எங்களது பாராட்டுக்கள்.
ஏன் ஏற போறியா? ஏன் ஏற?
அப்புறம் ஜாமான்லாம் எடுத்து வைக்கணுமே.
முதல் பரிசு இரண்டாம் பரிசு பெற்ற இரு அணி வீரர்களும் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு இரண்டாம் பரிசு இரு அணி வீரர்களும் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விழா மேடைக்கு வரவும். எங்க போவாங்க?
கீழே போ. என் போட்டோ
ஒரு நிமிஷம் மேட்ச் முடிக்கல, மேட்டை கத்திட்டு இருக்கீங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்கடா தம்பிகளா. டேய் குட்டீஸ், அதை வைங்க ஒரு நிமிஷம். அப்படியே கொஞ்சம் வர சொல்லுங்க.
விராலிமலை பக்கம்ண்ணே, 2 கிலோமீட்டரு விராலிமலையிலேருந்து. புரியல. புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலைண்ணே. மேட்சே முடிஞ்சிருச்சுண்ணே. புதுக்கோட்டை மாவட்டம்ண்ணே. நீங்கள் எந்த ஊர்?
ஃப்ரெண்ட்ஸ்
மேட்ச் முடிஞ்சிருச்சுண்ணே.
ஸ்போர்ட்ஸ் கிளப் கூத்தக்குடி அணியினர் விழா மேடைக்கு வரவும்.
ஆமாம், புதுக்கோட்டை மாவட்டம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் கூத்தக்குடி அணியினர் விழா மேடைக்கு வரவும்.
ஆ ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் கூத்தக்குடி அணியினர் விழா மேடைக்கு வரவும்.
அவங்க பின்னாடி போக சொல்லுங்க. நம்ம எங்கே இனிமேல் நம்ம தான் முன்னாடி போகணும். போதும் விடுங்க கவர் பண்ணது. போயிட்டாங்க. தள்ளுறா டேய். எடுத்துறியா? எடுத்துறியா தம்பி? எடுத்துறியா இல்லையா? டேய், இது யாரா சொல்லு இவ்வளவு?
அண்ணே, இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் கூத்தக்குடி வாங்கனே கொஞ்சம்.
இப்ப அந்த தேர்ட் பிரைஸ்க்கான பிரைஸை வந்து வாங்கிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கான டீம் வந்து நிக்கிறாங்க. செகண்ட் பிரைஸ்க்கான டீம் வந்து உங்க பிரைஸை வாங்கிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கான டீம் உள்ளே நிக்கிறாங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப கோச்சர் திருநா கொஞ்சம் உங்க டீமை கூட்டிட்டு வாப்பா. கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வாங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கான டீம் வந்து பிரைஸ் வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா நீங்க வந்து அப்புறம் நீங்களே எடுத்துட்டு போக வேண்டியதுதான். வாங்க.
இப்ப ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுங்க. ஊர் முக்கியஸ்தர்லாம் இருந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் முதல்ல ஒப்படைங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் எடுத்து ஒப்படைங்கப்பா.
பட்னியா இருக்கும் அப்புறம்.
இது ஃபர்ஸ்ட் பிரைஸ், இது ஃபர்ஸ்ட் பிரைஸ். ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாராப்பா பிரைஸ் வழங்குனது? பிரைஸ் வழங்குனது யாராரு? ஃபர்ஸ்ட் பிரைஸ் யாரார் வழங்குனது? யாரார் வழங்குனது? முடியப்பா. RJK chamber Rengaraj Karakkatupatti PM மோகன். இன்னொரு ஆள் யாரு? முத்துகிருஷ்ணனா? முத்துகிருஷ்ணன். இப்ப 3 பேர் இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் பிரைஸ் பிரைஸ் கொடுக்க வாங்க. கொஞ்சம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்தவங்க கொஞ்சம் வாங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து கொடுக்க போறாங்க. இந்த பிரைஸ் கொடுத்த நபர்கள்லாம் கொஞ்சம் இருந்தா வாங்க.
லைவ் போட்டா எல்லாத்தையும் தள்ளி விட்டு தள்ளி ஃபர்ஸ்ட் பிரைஸ் ரெண்டாவது பிரைஸ்.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்க போறாங்க. கொஞ்சம் எல்லாம் ஆரவாரப்படுத்துங்கப்பா தம்பியா, கொஞ்சம் எல்லாம் ஆரவாரப்படுத்துங்க. நம்ம ஊர்ல வந்து ஒரு டீம் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கி போகுது, அது நம்ம ஊர் வாங்கியிருக்குது. இதெல்லாம் ஆரவாரப்படுத்துங்கடா. என்னடா ஒரு கோஷமே இல்லடா, எல்லாம் கோஷம் போடுங்கடா. கல்லுக்குத்தாம்பட்டி பிரைஸ் வாங்கிருக்கடா.
உங்களை கவர் பண்ணியிருக்கேன். தேர்டு பிரைஸை கவர் பண்றேன். இப்போ இவர் என்ன பிரைஸை கவர் பண்ணக்கூடாதுன்னு வராரு. இந்தா நான் இந்த தேர்டு பிரைஸை கவர் பண்ணியிருக்கேனே. ஃபர்ஸ்ட் பிரைஸ் இல்லை, இந்த பிரைஸை கவர் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். அவர் அங்கே அசந்த கேப்பில் அப்படி திருப்பி வேண்டியதான். ஃபர்ஸ்ட் வாங்கிட்டாங்க, செகண்ட் தான் வாங்கல.